ஆனால் சம்பவம் நடந்தது உண்மை. அந்த பெண் பாதிக்கப்பட்டிருக்கிறார், புகார் கொடுத்தாங்க, அதுல வழக்கு கூட பதிவு செய்யல. ஆனால் முதலமைச்சர் என்ன சொன்னார்? உடனடியாக இதில் உடனடியாக வழக்கு பதிவு செய்யப்படும், விசாரிக்கப்படும், 30 நாளிலே தீர்ப்பு வழங்கப்படும். அவரே இன்ஸ்பெக்டர், அவரே விசாரணை செய்கிறார், அவரே நீதிபதியாகி நாங்கள் வழக்கு தீர்ப்பு வழங்கப்படும், பெற்றுத் தருவோம் என்று சொன்னார். வழங்கப்படும் சொல்ல பெற்றுத் தருவோம் என்று சொன்னார். சரி, கோயம்புத்தூர்ல பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணுக்கு ஒரு நீதி, விழுப்புரத்துல பாதிக்கப்பட்ட திருவக்குறையை சேர்ந்த அந்த பெண்ணுக்கு என்ன நீதி? என்ன நீதி தான்? இதுவரை இத்தனை வருஷம் நாங்களும் அரசியல் இருந்துட்டோம். நான் இந்த 25 வருஷமா எம்எல்ஏ எம்பியா இருந்துட்டேன். நீங்களும் இந்த எல்லாம் இங்கிறதெல்லாம் இருக்கிறீங்க, பத்திரிகையாளர் ஊடகம்லாம் இருக்கீங்க, பல பேரை பார்த்துருப்பீங்க. ஒரு அழகான விளக்கத்தை விழுப்புரம் மாவட்ட மத்திய திமுகவுடைய செயலாளர், விழுப்புரம் தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் அருமையான ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கிறார். ஒரு அறிக்கை, கண்டன அறிக்கை என்ற பெயரில் எனக்கு கொடுத்திருக்கிறார். இதுவரை யாராவது பார்த்திருக்கீங்களா? இந்திய அரசியல் முதல் முதலாக, இந்திய அரசியலே முதல் முதலாக பாருங்கள், திமுகவுடைய மத்திய மாவட்ட செயலாளர் திரு லட்சுமணன் அவர்கள் கொடுத்திருக்கிற அறிக்கை.